வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு 27 ஏக்கரு ஒரு சூப்பரான செழிப்பான ஏரியாவில் ஒரு அருமையான தோட்டம். தென்னை மாமரங்கள் அடங்கிய நல்ல செழிப்பான தோட்டம். தார் ரோட்டிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் மண் ரோடு பாதையில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தோட்டம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. நல்ல மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான தோட்டம். நல்ல செழிப்பான ஏரியா. மண்ணை பாருங்கள், சுத்தமான செம்மண், பியூர் செம்மண். என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். தோப்புக்கு ஏற்ற அருமையான மண். ஃபுல் ஃபென்சிங்கோட கேட் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. நல்ல ஒரு செழிப்பான தோப்பு. மாமரங்கள் எல்லாமே நல்ல இள மரங்கள் தான். தென்னை மரங்களுமே அப்படி தான். எல்லாமே இள மரங்கள், எல்லாமே காய்ப்பில் இருக்கக்கூடிய மரம். தென்னை மாமரங்கள் அடங்கிய ஒரு சூப்பரான தோட்டம். இதில் தென்னை மரம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 650 மரத்துக்கு மேலே காய்க்கக்கூடிய மரங்கள் இருக்குது. அதுபோக கொஞ்சம் கன்று மரங்களும் இருக்குது. மாமரங்கள் 1000 மரங்களுக்கு மேலே இருக்குது. எல்லாமே காய்ப்பில் உள்ள மரம், நல்லா காய்ச்சிட்டு இருக்குது. நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான தோட்டம். நம்ம விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பக்கத்தில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. ராஜபாளையம் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வந்தால் போதும், இந்த இடத்துக்கு வந்துடலாம். ஒரு செழிப்பான தோட்டம். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்து பக்கத்தில் இருக்குது. தார் ரோட்டிலேருந்து 3.5 கிலோமீட்டர் வந்தால் போதும். நல்ல பியூர் செம்மண். என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். நல்ல ஒரு செழிப்பான இடம். குறைஞ்ச விலையில் ஒரு சூப்பரான தோட்டம். மொத்தமாக 27 ஏக்கர் இருக்குது. குறைஞ்ச விலையில் தோப்பு பார்க்குறவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம். இல்லை கார் எல்லாமே நம்ம தோப்புக்குள்ளேயே வந்துடும். நல்ல பாத வசதியோடு இருக்குது. இந்த தோப்புக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தடுப்பணைகள், 2 தடுப்பணைகள் இருக்குது. அதனால் தண்ணி நல்லா செழிப்பாக இருக்கும். இந்த இடத்துக்கு அப்படி வடக்கு பக்கம் ஒரு குளம் இருக்குது. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஒரு சூப்பரான தோட்டம். நல்ல வருமானம் வந்துட்டு இருக்குது. எல்லா மரமே நல்ல காய்ப்பில் இருக்குது. தென்னை மரங்கள் ஃபுல்லாக நல்ல காய்ப்பு. மரம் ஃபுல்லாக எல்லா மரமே நல்ல காய்ப்பு. மரம் ஃபுல்லாக நல்லா தேங்காயாக தான் இருக்குது. குறைஞ்ச விலையில் ஒரு சூப்பரான தோட்டம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு போர் இருக்குது. தண்ணி பிரச்சனையே இல்லை. நம்ம தோப்பு ஃபுல்லாகவே சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. ட்ரிப்ளிகேஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல வெஸ்டர்ன் காட்ஸ் பக்கத்தில் ஒரு சூப்பரான தோட்டம். இதான் தடுப்பணை, பக்கத்தில் ஒரு தடுப்பணைகள் இருக்குது. மழை நேரங்களில் இந்த ஓடையிலலாம் தண்ணி வரும். நல்ல செழிப்பான ஒரு அருமையான தோட்டம்.
நல்ல ஹில் வியூ பாயிண்டோட சூப்பரான தோட்டம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு, நல்ல பெரிய வீடு இருக்குது. கிணறு, சர்வீஸு, ரூம் செட்டு எல்லாமே செட்டாக இருக்குது. அது போக கொஞ்சம் பலாமரங்கள், 2-3 பலாமரங்கள் இருக்குது. அதுவும் நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்குது. ராஜபாளையம் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஐயனார் கோயில் போகக்கூடிய ரோட்டில் வந்தால் போதும். பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 10 கிலோமீட்டர் தான். குறைஞ்ச விலையில் ஒரு அருமையான தோட்டம். வீடு பாருங்கள், நல்ல பெரிய வீடு, நல்ல டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட சூப்பரான வீடு. எடுத்து நல்லா பெயிண்டிங் பண்ணி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பக்கத்துலேயே கோயில் வச்சுருக்காங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 15 லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாம். இந்த இடம் பிடிச்சிருந்துச்சின்னா நேரில் வாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே விட்டு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி தரோம். நன்றி, வணக்கம்.